அம்மன் கடை அம்மன் கோயில் ஒரு வடிவம் சிட்டி போக்கு சிட்டி எல்லாம் சிட்டி எல்லாம் ஒரு மயிலாடம் தான் இருக்கு.
அலங்கார தேவையான அதாவது பூச ஐட்டங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வெளிநாட்டுல இருந்து உறவுகள் நிறைய பேர் வந்து நிறைய வாங்கிட்டு போயிருக்காங்க.
இப்போ என்ன வந்து ரெண்டு மாண்ணே உழைச்சி போடுவோம்.
கடையை பார்க்கறது இல்லை. சாதாரண இந்த இது அடிக்கிறது
நிறைய வச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டு தானே மறந்து பானைக்காண்டி நான் டிசைன் போடல. ஏன்னா இந்த கோயில் வந்து
நேற்று ஒரு இது
பொங்கல் பானை அது அவங்க கடைக்கு போட்டாங்க, சேல்ஸுக்கு போட்டாங்க.
முப்பது திட்டமிடல்ன்ற இது
என்ன
நீங்களும் கடைசியா திண்டவில்லை வியாபாரம் பண்ணி போடுவீங்க
ஓ சின்ன வீடு கூட இப்போ இன்றைக்கு போட்டுட்டே நீ இந்த நான் மூணு நாள் எங்களை ஆக்கிட்டாங்க.
சொன்னாங்க.
அக்கா உண்மையாக உங்கள்கிட்ட பானை வாங்கி போனது உண்மையாக நல்லா இருக்கு, அழகா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் பழைய
பண்றதெல்லாம் இந்த எங்களுடைய ஏஜென்சி அப்படி இருக்கணும் அது வரணும் வந்து இது வந்தா படுத்தினால நீங்க சொல்லுங்க தெளிவா.
மட்டும்தான்.
இங்க தம்பி மண் சாமான் மட்டும்தான் இருக்கு, மண்ணில் எல்லா சாமானும் நான் வச்சிருக்கேன், நான் விற்பேன், நீ போயிட்டு வா தம்பி.
வணக்கம், என் பேர் ரவிக்குமார் ரத்னவள்ளி. என்ன தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் திரும்ப என்ன பேரையும் சொல்லி என் தொழிலே நான் சொல்கிறேன். நான் சிறு கைத்தொழில், மட்பாண்ட கைத்தொழில் செஞ்சு வரேன். சுமார் முப்பது வருஷமாக செய்கிறேன். நான் அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். என்றாலும் நான் திருப்பி ஒருக்கா அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ தை பிறந்துட்டது. தைக்கு வந்து நாங்கள் வந்து தை மாதம் ஆரம்பித்தாலே நாங்கள் வந்து சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டிய ஒரு நாள். அதுக்காக மண் மண்பாண்டம், அதாவது மண்ணில் பானைகள் செய்து வச்சுருக்கேன். பொங்கல் பானை செய்து வச்சுருக்கிறேன். அந்த பொங்கல் பானையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு ஒரு சைஸில் ஒவ்வொரு ஒரு விதத்தில் ஒவ்வொரு டிசைன்ஸ் எல்லாம் நான் செய்து வச்சுருக்கிறேன். போன முறையோட இந்த முறை நான் கொஞ்சம் கூடுதலாக டிசைன் போட்டுலாம் செய்து வச்சுருக்கிறேன். போன முறை எனக்கு உண்மையாகவே நல்ல ஒரு வியாபாரம் வெற்றியாக இருந்தது. அதே மாதிரி இந்த முறை போன முறை செய்ததை விட இந்த முறை நான் ஒரு அஞ்சூறு பானை கூட செய்திருக்கிறேன். ஏன்னு கேட்டால் எனக்கு இந்த முறை வெளிநாட்டு கோடஸுக்கும் வந்திருக்கிறபடியே நான் கூட செய்திருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வளமையாகவே என்ன ஒரே இடத்துல என்ன ஒரே தொழிற்சாலையில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டாவது தொழிற்சாலை நான் மெயின் ரோட்டோடு எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது தொழிற்சாலை அதை வந்து அதே ரோட்டில் ஆடியப்பொருளில் மெயின்லேயே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும். அதெல்லாமே உங்களால் தான் நான் அது முன்னுக்கு வந்தது. ஏன்னு கேட்டால் இந்த மண்பாண்டத்தை எடுத்து நீங்கள் சமைச்சு சாப்பிடணுமென்ற ஒரு ஊக்கத்தால் தான் நான் உண்மையிலே இந்த முன்னுக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் ஒரு பொருள் வாங்கினா அது எனக்கான ச இது ச சம்மந்தப்பட்டது ஒரு விஷயம். அப்போ நான் அதால் முன்னுக்கு வந்திருக்கேன். இப்போ அந்த முன்னுக்கு வந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லிட்டு திரும்ப நான் சொல்லணும் கேட்டால், நீங்கள் இந்த முறை மண்பானையில் பொங்கேக்க உங்களுக்கு போன முறை மாதிரியே சுவையாக, அதாவது இப்போ ஒரு கிலோ பானையில் நீங்கள் மண் பா பொங்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த மண் பானையில் வந்து ஒரு கிலோ அரிசிக்குரிய பானை வந்து என்னட்ட வந்து விற்கிறத வந்து எழுநூறுவாய்க்கு விற்கிறேன். அதுக்கு வந்து அடுத்த சைஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேன். அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, அப்படியே படிப்படியாக ஒரு இருநூறுவா இருநூறுவா கூடிக்கொண்டே போகும். நான் இந்த மட்பாண்டத்தை மட்டும் போடாமல் ஒரு சில பேர் வந்து என்னட்ட அக்கா ஒரு சில பொருட்கள் இருக்குது, அதையும் போட்டு நீங்கள் வியாபாரம் செய்வீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நான் அதுக்கு ஓமன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு நான் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்களும் கைத்தொழில் செய்கிறண்டபடியாக இந்த திருவலை, மற்றது திருகணை, தேங்காய் திருவி, சுலாக்குகள் அப்படின்னு சொல்லி நிறைய சாமான் அகப்பையில் எல்லாம் மேலே நிறையா கொண்டு தந்துருக்குறாங்க. நான் அந்த பொருட்கள்லாம் போட்டு விற்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் மட்டும் முன்னேறினா காணாது, மற்றவங்களும் அதை கொஞ்சம் என்னாலேயாவது கொஞ்சம் அவங்க கொஞ்சம் முன்னுக்கு வரட்டுமென்ற ஒரு காரணத்துக்காக நான் செய்கிறேன். மற்றபடி எனக்கு வந்து இதில் எந்த ஒரு லாபமும் நான் வச்சு வைக்கல, அது ஒரு பிரச்சனை. மற்ற இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் எங்களோட மக்கள், தமிழ் மக்கள் வந்து பாரம்பரியத்திலேயே கடைப்பிடிக்கிறவங்க. நாங்கள் நாங்கள் வந்து பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறது கூட எங்களோட தமிழ் மக்கள். அப்படி ப கடைப்பிடிக்கிற நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் அந்த மண்பானையில் பொங்கி சூரியனுக்கு படைக்கணும். சூரியனுக்கு படைக்க அது மண்பானையில் நீங்கள் பொங்கி படைக்கிறது எவ்வளவோ நல்ல உழவு உழவு உழவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கான ஒரு விஷயமானதானே. அது மண்ணில் விளைஞ்சி வர நெல்லை வந்து நாங்கள் மண்பானையிலே பொங்கி கடவுளுக்கு படைச்சா அது எங்களுக்கு தான் நல்லது. நீங்கள் அதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். மண்பானையில் பொங்குங்க. இந்த முறை போன முறை நீங்கள் எப்படி மண்பானையில் பொங்குனீங்களோ அதே மாதிரி பொங்கி அதே மாதிரி சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஏன் இது பரம்பரை பரம்பரையாக நீங்கள் செய்யணும் ஏன்னு கேட்டால் நான் நாலா தலைமுறை. இப்போ நான் நாலா தலைமுறையே நான் அந்த மண்ணில் தான் எல்லாமே செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது எங்கெங்கே விற்கிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க தானே. இப்போ உங்களுக்கு என்னட்ட வந்து எடுக்கக்கூடிய வசதி இல்லைன்னு சொன்னால் சங்கானை, மானிப்பாய், சண்டிலிப்பாய், உரும்பிராய் பக்கம்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதில் எல்லாமே எந்த பானைன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னோட எங்களுடைய பானை தனியாக தான் அங்கே விற்பினம்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இல்லை எங்களுடைய கொம்பெனியில் எங்களோட பானை தான் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து களியங்காட்டால் வந்து ஆடியவா ரோட்டில் நான் மெயின் ரோட்டே போட்டிருக்கேன், டிலக்ஸியா மண்பாண்டை கைத்தொழிலகம்னு சொல்லி நீங்கள் அங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மண்பானை தேடி பார்த்து உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். உங்களோட மனதுக்கு திருப்தியாக நீங்கள் எடுக்கலாம். ஏன்னு கேட்டால் நாங்கள் அக்காட்டே போய் செய்கிற இடத்துல வேண்டி இருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் செய்யலாம். பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேயே எங்களுக்கு பாருங்கள், வெளிநாட்டிலேயே பொங்குறாங்க. இப்போ கனடாவில் கனடாவுக்கே நான் இப்போ அஞ்சூறு பானை கொடுத்துருக்குறேன்னு போன மாதம், அதாவது பத்தாம் மாதம் நான் பொங்கல் பானை அனுப்பினேன். இப்போ அவங்க சேல்ஸுக்கு போட்டிருக்கிறாங்க. உண்மையில அது பெருமையாக இருக்குது எனக்கு. என்ன கேட்டால் இந்த பானை வந்து உலகம் பூராவே பொங்குறாங்கன்னு சொல்லி நம்ம நாட்டில் இருக்க தமிழ் மக்களும் பொங்கத்தானே வேணும். அவங்களுக்கு நான் சொன்னா தான் அதுவும் விளங்கும் உங்களுக்கு. அதால் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் பொங்குங்க. பொங்குற நீங்கள் மண்பானையில் வச்சு பொங்குங்க, நல்லது.
thaipongal தமிழ் தேசிய இனத்தினுடைய பண்பாட்டை எடுத்து எம்புகின்ற அல்லது வெளிக்காட்டுகின்ற ஒரு பண்டிகை. இது மதங்களை கடந்தது, ஒட்டுமொத்த தமிழருக்குமானது.
இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக கொண்டாடப்படுகின்ற இந்த பண்டிகையில் நாங்கள் மண்ணுமோர் இயற்கையினுடைய கூறு என்கின்ற வகையில் ஆதிகாலங்களிலிருந்து தொன்று தொட்டு நாங்கள் மண் பானைகளையே பொங்கலுக்கு பயன்படுத்தி வந்துள்ளோம். ஆனால் சமீப காலமாக இந்த மண் பானைகளுக்கு பதிலாக அல்லது எல்லா மட்பாத்திரங்களுக்கும் பதிலாக அலுமினிய பாத்திரங்களும் பிற உலோக பாத்திரங்களிலும் நாங்கள் உணவுகளை சமைப்பதற்கு பொங்குவதற்கு பயன்படுத்த ஆரம்பித்துள்ளோம். இது உண்மையில் எங்களுடைய பண்பாட்டுக்கும் தேக ஆரோக்கியத்திற்கும் ஏற்புடைய ஒரு செயல் ஆகாது. மண்பானையில் நாங்கள் பொங்குவதற்கான காரணம், இது சூரிய பொங்கல் என்றும் சொல்லுவார்கள். விவசாயம் அல்லது பயிர் விளைச்சலுக்கு உறுதுணையாக இருந்த சூரியன், நீர், நிலம், மண் இவற்றுக்காக அல்லது இவற்றை போற்றுகின்றதற்காக நாங்கள் செய்த ஒரு பண்டிகை அல்லது கொண்டாட்டம் தான் இந்த தைப்பொங்கல். அந்த வகையிலேயே இது முதலாவதாக இயற்கைக்கு இசைவான மண்பானைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்றது ஒரு நியதி. இரண்டாவதாக அலுமினிய பாத்திரங்களில் சமைக்கின்ற பொழுது அலுமினியம் உணவுடன் கலந்து விடாமல் இருப்பதற்காக அலுமினியம் ஆக்சைடு படலம் பாத்திரங்களினுள்ளே பூசப்படுகின்றது. நாங்கள் பாத்திரங்களை சுத்தம் செய்கின்ற பொழுது அல்லது கழுவி தேய்க்கின்ற பொழுது அலுமினியம் ஆக்சைடு அந்த படலம் இல்லாமல் போவதால் அலுமினியம் உணவுடன் சிறுக சிறுக கலந்து எங்களுடைய உடலில் சேருகின்றது. உடலில் சேருகின்ற அலுமினியம் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துவதை கண்டறிந்திருக்கிறார்கள். அது மூளையினுடைய கலங்களை பாதிக்கின்றது. மூளையினுடைய கலங்களை பாதிப்பதன் மூலம் எங்களுடைய நினைவாற்றலையும் பேச்சும் திறனையும் அது இழக்க வைக்கின்றது என்று சொல்லி அண்மையில் கண்டறிந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே சிறுநீரக கோளாறு உடையவர்களினுடைய சிறுநீரகங்களை செயலிழக்க வைப்பதும் எலும்புகளை பலவீனமாக்குவதும் இந்த அலுமினியம் என்கின்றது, உணவுடன் சேருகின்ற அலுமினியம் என்கின்றது கண்டறியப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுடைய பண்பாட்டுக்கும் உடல்நலத்துக்கும் கேடான இந்த பாத்திரங்களை, அலுமினிய பாத்திரங்களை குறைந்தபட்சம் நாங்கள் இந்த இயற்கையை போற்றுகின்ற திருநாட்கள் அல்லது பெருநாட்களிலாவது கைவிட வேண்டும் என்கின்றது எங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. உண்மையில் மட்பாத்திரங்களில் சமைப்பதன் மூலம் அந்த மண்ணில் அல்லது அந்த பானைகளின் மேற்பரப்பில் உள்ள நுண்ணிய துளைகளுக்கூடாக வெப்பம் மெது மெதுவாக சீராக பரவி அந்த பானையினுள்ளே இருக்கக்கூடிய உள்ளூடுகளை ஒரு சமச்சீரான முறையில் சூடாக்குகின்றது. மெதுவாக சூடாகின்ற காரணத்தினால் போசனப் பொருட்களினுடைய இழப்பும் இங்கே குறைவாக இருக்கின்றது அறியப்பட்டுள்ளது. மண் உணவில் இருக்கக்கூடிய அமிலங்களை நடுநிலை செய்யக்கூடிய காரத்தன்மையானது என்கின்ற வகையில் உணவினுடைய பிஹெச்சும் வந்து சமன் செய்யப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, மண்ணிலிருந்து சிறுக சிறுக உணவினுள் விடுவிக்கப்படுகின்ற அந்த கூறுகளினுடைய காரணமாக உணவுக்கு அதன் வளமையான மணத்தை விட மேலதிகமான இந்த மணமும் சேர்ந்து கொள்ள கூடுதலான ஒரு சுவை அந்த உணவுக்கு கிடைக்கின்றது. இதன் அடிப்படையில் நாங்கள் மட்பாத்திரங்களை அல்லது மண்பானைகளினுடைய பாவனைகளை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இந்த பொங்கல் பொதிகளை வழங்குகின்ற பொழுது மட்பானைகளையே வழங்கி வருகின்றோம். இது ஏற்கனவே இந்த அலுமினிய பாத்திரங்கள் உலோக பாத்திரங்களினுடைய வருகையால் தொழில் ரீதியான வாய்ப்புகளை இழந்திருக்கக்கூடிய கைவினை கலைஞர்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் இது உதவும் என்கின்றது எங்களுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.